ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். மாந்திரிகலையின் மாந்திரிக வித்தை யூடியூப் சேனல் நண்பர்கள் மற்றும் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். இதேபோல் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, சித்தர்கள் இவர்கள் தான் சித்தர்களா, உண்மையான சித்தர்கள் யார் யாருங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். அதுனாக்கா பொதுவாக ஒருத்தரை பார்த்தோன்னா உலகில் பூஜை முறைகள் ஒவ்வொருவரோட மதம், ஒவ்வொருடைய இனம், ஒவ்வொருடைய கலாச்சாரம், பழக்கம் இதெல்லாம் வந்து கொஞ்சம் வித்தியாசப்பட்டிருக்கும். அப்போ என்னன்னாக்கா இந்த முறையில் அவங்க பார்க்கும்போது சித்தர்கள் வழிபாடு என்பது நம்ம நாட்டில் வந்து எல்லோர்களாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு. வெகு விமர்சையாக பூஜை முறைகள் வழிபாடுகள்லாம் சிறப்பாக வந்துட்டுருக்காங்க. சித்தர்கள் வாழ்ந்த இடங்கள் இன்றும் அவர்கள் வழிபோக்காக சென்று தங்கிய இடங்கள் என்றும் அவர்கள் இறுதியாக தமது உடல் கூட்டை விட்டு பிரிந்த சென்ற ஜீவ சமாதி என்றும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட இடங்கள் வணங்கப்பட்டு வருகின்றன. இவ்வாறான சித்தர்கள் வழிபாடு என்பது இல்லாமல் ஏனைய தெய்வ வழிபாடுகளாயினும் கிரக வழிபாடுகளாயினாலும் சாஸ்திர ஸ்லோகங்களை சொல்லியும் செய்யும் வழிபாடுகள் அதற்கான இலக்கை நிச்சயம் சென்றடையும் என்பது உண்மையிலும் உண்மை. இந்த பூஜை முறைகள் பலவாறாக அந்த இலக்கை அடைஞ்சாலும் அவைகள் இறுதியாக ஆத்ம தந்தையான சிவபெருமானோட பாதங்களை அடைவதாக புராணங்கள் வலியுறுத்துவது. அங்கே பதிவுக்குள்ள போகலாம். சித்தர்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் எதுக்காகவும் இந்த பூ உலகத்தில் அலத்தை கொண்டு பதற்றப்பட்டது கிடையாது. சிவனே என்று இருந்தார்கள். அவர்களை உலகப்பற்றியும் அறவே விட்டு ஒழிஞ்சாங்க. அதே சமயத்தில் இந்த பூ உலகில் ஆத்மாவாகிய நாம் தன்னிச்சையாக தனியே செயல்பட்டு விட முடியாது. எதற்கும் ஒரு மீடியேட்டர் தேவை. அதை எப்படி கூறுவதுன்னா, கரண்டு கம்பி வழியாக போகுது. அது எப்படின்னாக்கா அதனுடைய தன்மையை வெளிப்படுத்தணுன்னாக்கா ஒரு மீடியேட்டர் தேவை. கரண்ட் கம்பியில் வருதுன்னா செக் பண்ணாக்கா அதுக்கு என்னன்னாக்கா ஒரு ஃபேனு, ஒரு பல்பு, ஒரு மோட்ரு இது ஏதாவது இருக்கணும். அப்படின்னா தான் அந்த இடத்துல கரண்ட்டு பாஸ் ஆகுது அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்க முடியும். அந்த கரண்ட் இருந்தால் தான் அது எல்லாமே ஆக்டிவில் இருக்கும். அப்படின்னாக்கா தான் வந்து ஒரு சித்தத்தன்மையை வெளியே காட்டினாக்கா தன்னோட ஆன்மா வந்து ஒரு மீடியேட்டராக செயல்படணும். அதுதான் உடம்பு. அந்த மீடியேட்டருங்கிறது உடம்பு. இந்த உடம்பை வச்சு தான் நம்ம வந்து கர்மாக்கள் அந்த பூ உலகில் நம்ம செய்ய முடியும். அதுதான் சித்தர்கள் வழி வந்தவர்கள் நல்ல கருத்தில் வச்சுக்கிட்டு சுவர் இருந்தால் தான் சித்திரம் வர முடியுங்கிற வாக்குக்கு ஒப்ப இந்த உடலை சித்திரம் இருந்தால் தான் வரைய முடியும். இந்த உடல் வந்து செயல்பட முடியுங்கிற கொள்கை அடிப்படையில் தான் தங்களது உடலை வந்து பஞ்சபூதங்களால் அழிக்க முடியாதபடி காயகல்ப உடலாக மாற்றி காலங்களால் எந்த விதத்திலும் சிதைவு கொள்ளாதபடி பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அதன்படி தான் இந்த பூ உலகத்தில் இருந்து பல பெரிய அரிய பெரிய நன்மை பயக்கும் செயல்களை செய்திருக்காங்க. மற்றவர்களை செய்ய வச்சாங்க. அவர்களுக்கு சித்தர்கள் மூலமாக நமக்கு கிடைச்சது தான் மூலிகை மருத்துவம். அந்த சித்தர்கள் மூலம் நமக்கு கிடைச்சது தான் மூலிகை மருத்துவம். அவர்கள் கூறிய அந்த வைத்திய முறை தான் இன்றளவும் நமது ஆங்கில மருத்துவத்துக்கு ஆரம்பமாக இருக்குது. இன்றளவும் நல்ல பலன்களை கொடுத்துக்கிட்டு வருது.
சித்தர்கள் மூலதனமாக தான் வான சாஸ்திர கோள்களை பற்றி, கிரக நிலைகள் பற்றி கணித்து கூறப்படுகிறது. சித்தர்கள் கொடுத்தது தான் வாக்கு. அவர் சித்தர்கள் வாக்குப்படி எழுதின பஞ்சாங்கம் தான் வாக்கிய பஞ்சாங்கம். அதே போல் திருக்கணித முறைப்படி எழுதின திருத்தி எழுதின பஞ்சாங்கம் தான் திருக்கணித பஞ்சாங்கம்னு சொல்லுவாங்க. பெரும்பாலுமே வாக்கிய பஞ்சாங்கம் தான் சிறப்பான பலன்களை கொடுத்துட்ருக்கு. வாக்கிய பஞ்சாங்கங்கள் தான் சிறப்பான பலன்களை கொடுத்துட்ருக்கு. நமக்கு எல்லா பலனையும் கரெக்டாக கணிச்சு சொல்கிறதுக்கு உறுதுணையாக இருக்குது. அப்போ என்னன்னாக்கா கிரக நிலைகளை பற்றி நல்லா கணிச்சு கூற முடியுது. இவங்களோட இறைவன் சார்ந்து உலக மாயம் இல்லாமல் ஞான நிலையில் இருந்தனால தான் உலகத்தோட எதிர்காலத்தை நடக்க போகிறத முன்னாடியே எடுத்து சொல்லியிருக்காங்க. அதே சமயத்தில் சாதாரண மனிதர்களுக்கும் அவங்களோட விஷயங்களை இவங்க பல விஷயங்களை தெளிவுபடுத்திருக்காங்க. உதாரணத்துக்கு சொல்லணுன்னாக்கா ஒரு நிகழ்வு, விஞ்ஞான அறிவு வளர்ந்தும் விரல் விட்டு எண்ணக்கூடிய சில பல வருடங்களுக்கு முன்னாடி தான் சேட்டலைட்டு கோளை அனுப்பி படம் பிடிச்சி செவ்வாய் கிரகத்துலேருந்து ஆராய்ச்சி பண்ணி செவ்வாய் சிவப்பு கலரில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் எந்த ஒரு ஞானமோ உபகரணமோ விஞ்ஞான படிப்போ எதுவும் இல்லாமல் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி செவ்வாய் கிரகம் சின்னமாக தான் இருப்பங்கிறத ஞான திருஷ்டியால் இருந்தது தான் அது செந்நிற கலரில் இருப்பதால் செவ்வாய் அப்போதே பெயரிட்டு வந்திருக்காங்க. அவர்கள் இது போல் நிறைய விஷயங்கள் தங்களோட தனித்துவத்தை நிரூபிச்சிருக்காங்க. அவ்வாறு அவர்களோட யாரிடமும் நான் கடவுளுக்கு ஒப்பானவன், என்னை வணங்குங்கள் என்று தான் யாரும் ஒரு காலத்திலையும் சொல்ல கிடையாது. எந்த நேரத்தை தன்னை பெருமைப்படுத்திக்கிறது கிடையாது. அவர்கள் தங்களோட மேலான அந்த பரம்பொருளை தான் சர்வ சதா காலமும் மனதில் உருவேற்றி வணங்கியிருக்காங்க. சித்தர்கள் இந்த செயற்கரிய செயல் மூலமாகவோ கேட்டோ தெரிந்தோ படித்தோ அவர்களை மனதால் ஏற்றுக்கொண்டு பின்னால் வந்தவர்கள் தான் மானசீகமாக வரங்கு முறையை கொண்டு வந்தாங்க. ஆகையால் சித்தர்கள் வழிபடுபவர்களுக்கு ஞான வழிக்கு செல்வதற்கான அனைத்து ஆசீர்வாதங்களையும் சூட்சுமமாக வாழும் அவர்கள் மூலமாக நிச்சயம் கிடைக்குங்கிறதுல பெருமையும் ஐயமும் இல்லை. சரிங்களா? உண்மையான சித்தர்கள் யார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் வாங்க. சித்தர்கள், உண்மையான சித்தர்கள் வந்து என்னென்னாக்கா அவங்களோட தோற்றத்தை பற்றி தெரிவிச்சுக்கலாம். அதை பற்றி தெளிவுபடுத்துகிறேன். அதாவது சித்தர்கள் என்பவர்கள் எப்போதுமே தங்களோட காரியத்தில் ஈடுபடும்போது சிறு சலனம் கூட இருக்க மாட்டாங்க, ஆட்பட மாட்டாங்க. யோகாவோ தியானமோ மற்ற செயல்களோ எதுவாக இருந்தாலும் எண்ணமும் செயலும் ஒரே நேர்கோட்டில் தான் பயணிப்பாங்க. மனதால் ஒன்றி அகத்தில் ஆண்டவனை நினச்சி தன்னோட மூச்சையும் பேச்சையும் ஒருநிலைப்படுத்தி பரநிலையினை அடைந்து உடலால் காணும் சுகங்களை காட்டிலும் ஆத்மாத்மாக பல்லாயிரம் மடங்கு ஆனந்தத்தை அனுபவிப்பார்கள். அப்போது தங்கள் இருக்கும் சுற்றுப்புறத்தில் என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது, சப்தமாக இருக்கிறதா இல்லையா என்ற ஒரு சின்ன உணர்வும் இல்லாமல் தெரியாமல் பரமநிலை அடைந்து கிட்டத்தட்ட அசைவற்ற தவநிலையில் இருப்பாங்க. அந்த தவநிலை அசைவற்று சவத்தை போல் ஆவதால் இது சவநிலை. அந்த சவநிலை தான் சிவநிலை. சில நேரங்களில் சிவபோகம் ஆனந்த தாண்டவத்தை அனுப்புவாங்க. இந்த நிலையில் எத்தனை நாட்களுக்கெல்லாம் மாதங்களுக்கெல்லாம் என்று இல்லாமல் வருடக்கணக்கில் கூட தொடர்ந்துடும். அவ்வளவு காலங்களும் அந்நிலையிலே தொடர்வார்கள். அந்த மாதிரியான நேரங்களில் அவர்கள் தலைமுடி, மீசை, தாடி என ஏகமாக வளர்ந்து நீண்டுவிடும். அவ்வாறான நிலைகளில் சீதோஷ்ண காரணமாக மழை வெயில் காலமும் பனி காற்றானாலும் இப்படியான சீற்றங்களினால் ரோம முடிகள் பராமரிக்க முடியாததால் ஒழுங்குபடுத்தி வாரி சீரமைக்க முடியாத முடிகள் ஒன்றோடு மீது பின்னி பிணைஞ்சு பசைத்தன்மையில் ஒட்டி புலி பிடித்த போல் சடமுடியாகிவிடும். அதனாலேயே அவர்கள் தோற்றம் இயற்கையாகவே அமைந்திருக்கும். அதற்காக சித்தர்கள் இப்படி தான் இருக்க வேண்டும் என்று வரைமுறைகள் கிடையாது. தற்போது தமிழ் சித்தர் வழிபாட்டில் வந்து ஈடுபடுபவர்கள் கூட அதேபோல் தன்னையும் சிகையும் முகத்தில் தாடியும் வளர்த்து கொண்டு வளர்கிறார். நடைமுறை பாவனையை மாற்றிக்கிறாங்க, அதில் தவறு ஏதும் இல்லை. அதேபோல் தன்னை மாற்றிக்கொள்வது மற்றும் அவர்கள் வணங்கின சித்தர்கள் மேல் அவர்கள் கொண்டுள்ள அளவிட முடியாத அன்பையும் மரியாதையும் பற்றியும் பறைசாற்றுவதே நன்று. அதுதான் இன்றைக்கி சித்தர்கள்னு சொல்லிட்டு நிறைய பேர் யூடியூப் சேனலில் பார்க்குறாங்க. குழந்தை சித்தர் அப்படி இப்படின்னு சித்தர் பேரை போட்டுக்கிட்டு ஏதேதோ பேரெல்லாம் சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச வரையும் 16 சித்தர்கள் தான் தமிழ் சித்தர்கள். இந்த 16 சித்தர்களுக்கு அதுக்கு பிறகு வந்தவங்க யாருமே சித்தர் கிடையாது. அந்த 16 சித்தர்கள் அந்த காலத்தில் தொழில்நுட்பம் வளராத காலத்துலேயே யார் யாரோ ஏதோ எந்தெந்த திசையிலே இருந்திருக்காங்க. அவங்களோட விதைகளை என்னன்னாக்கா அவங்களோட அனுபவ ஆராய்ச்சியை வச்சு தான் அவர்களுக்கு சித்தர்னு பட்டம் கொடுத்துருக்காங்க. அந்த காலத்தில் மக்களே கொடுத்த பட்டம் அது. அதாவது புராணப்படியும் கதைகள் படியும் மக்களால் கொடுக்கப்பட்டவர். அதே போல் வந்து சிவபெருமானாலையும் கொடுக்கப்பட்டவங்க தான் அந்த சித்தர்கள். இன்றைக்கி வந்து சித்தர்கள் தனக்கு தானே பேரை போட்டுக்கிட்டு நான் தான் அப்படின்னு சொல்லி பெரிய ஆள் எல்லாருமே காட்டிக்கிட்டு இருக்காங்க. யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காமெடியெல்லாம் நிறைய நடக்கும், நீங்கள் பார்த்துட்டு இருக்கலாம். நான் தான் சித்தர்கள், இந்த சித்தர், அந்த சித்தர், அந்த சித்தரோட அடியை நான் இப்படி இப்படின்ட்டு. சித்தர்கள் யாரும் அதிகம் பேச மாட்டாங்க. சித்தர்கள் தன்னுடைய நோக்கங்கள் சிந்தனை எல்லாமே இறைவனை நோக்கியோ தன்னுடைய செயலை நோக்கியோ தன்னுடைய வித்தையை நோக்கியோ தான் இருக்குமே தவிர சித்தர்கள் யாரிடம் பேச மாட்டாங்க. அதே போல் வந்து மக்கள் கண்ணில் அதிகமாகவே தென்பட மாட்டாங்க. அவர்கள் வந்து வீட்டிலேயே இருக்க மாட்டாங்க. மக்கள் அதிகம் வாழும் இடத்துல வந்து சித்தர்கள் இருக்க மாட்டாங்க. தவநிலைக்காக தன்னுடைய மனசை ஒருநிலைப்படுத்த வெளியே தான் இருப்பாங்க. காடு இந்த மாதிரி வனம், மலை இந்த மாதிரி இடத்துங்களில் தான் இருப்பாங்களே தவிர அதே போல் வந்து மக்கள் நடமாடிய இடத்துல இருக்க மாட்டாங்க. ஆலயமாக இருந்தாலும் சரி அந்த ஆலயத்தில் அவங்க இருக்க மாட்டாங்க. யாருக்கும் தெரியாமல் தன்னோட தவநிலை நோக்கி எந்த ஒரு இடமும் வராத அளவுக்கு தான் வெளியில் தான் இருப்பாங்க. இன்றைக்கி நிறைய பேர் வந்து நான் அந்த சித்தர் இந்த சித்தர்னு சொல்லி யூடியூப்பில் காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா நான் அந்த சித்தர் இந்த சித்தர், நான் அந்த கல்லை பொண்ணாக்குவேன், பொண்ணை மலையாக்குவேன் அப்படிலாம் நிறையா சொல்லிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் மேஜிக். தயவு செஞ்சு யாரும் அதை நம்ப வேணாம். இன்றைக்கி வந்து சித்தர்கள்ங்கிறது வந்து அந்த 16 சித்தர்கள் தான். அதுக்கு கீழே வந்தவங்க எல்லாருமே சித்தர்கள் கிடையாது. சித்தருங்கிறவங்க சித்து விளையாட்டு காட்டுறவங்க கிடையாது. சித்தர்கள் சித்தி நிலையை இறைவனை நோக்கி சித்தி நிலையை அடைந்தவங்க தான் சித்தர்கள். அவங்க தான் உண்மையான சித்தர்கள். சித்தர்கள் வந்து மக்களோட மக்கள் இருக்க மாட்டாங்க, மக்களோட கலந்து இருக்க மாட்டாங்க. சரி வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். அதனாக்கா எது மாதிரியான இப்போ சினிமாவில் தனக்கு பிடிச்ச ரசிகன் என்ன செய்கிறான், என்ன ட்ரெஸ்ஸு போட்டிருக்கான், என்ன போடுறது, நடிகரை போல் தலைவாரிக்கிறது, இதெல்லாம் அந்த நடிகர் மேலே உள்ள ரசிகரோட அன்பு விருப்பம். அதே போல் தான் இந்த சித்தரோட சித்த விதி பூஜா பற்றியெல்லாம் பண்ணுறேன், சித்தர் மாதிரி அந்த சித்தர் உபாசனை பண்ணுறேன், அதனால அந்த சித்தர் போலே நான் இருக்கிறேங்கிறதெல்லாம் தவறு. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை செய்யுங்கன்னு தான் நானும் சொல்கிறேன். அதே போலனாக்கா அந்த பரம்பொருளோட இவர் இந்த சித்தர்கள் கலக்கும்போது அந்த பரம்பொருள் கலக்கிற டைமில் தனக்கான ஒரு கொள்கை, கோட்பாடு, ஞானம் பெற சூட்சமாக முக்தி நிலை, இதெல்லாம் மானசீகமாக ஈசனையே குருவாக ஏற்றுக்கிட்டு அவங்க ஆசீர்வாதத்தோட ஞான வழி அடையிறதுக்கு தான் இந்த பிறப்பிறப்பு என்ன நிலையிலேருந்து விடுபடுறாங்க. சித்தர்கள் கூற்றுப்படி உலகப்பற்றை விடுத்து நாம அவர்களை போல் பேரின்ப நிலையை அடையணும். அதை விடுத்து அதுபோல் வேடம் போட்டும் மட்டும் போதாது, வேறு எதிர்மறையாக செயல்படவும் கூடாது, நற்பலன் இல்லாமல் போயிடும். இதுபோல் வேறு வித சிந்தை எண்ணங்கள் தொடர்பாக கடைசி வரைக்கும் வேடதாரிகளாக மட்டுமே வலம் வர முடியுமே தவிர பயன் எந்த பயனுமே இருக்காது. தற்போது பெரும்பாலான உள்ள நிலைப்பாடு என்னன்னாக்கா, சொன்னவரின் கருத்தை விடுத்து சொன்னவர்களை பிடித்து கொண்டு கொடுத்துட்ருக்காங்க. என்னெல்லாம் கொஞ்சம் மாறுபட வேண்டும். சொன்னவர் எதன் அடிப்படையில் எந்த விதமான கருத்தை சொன்னாருங்கிறத பார்க்கணும். அந்த கருத்தின்படி நம்மளை எப்படி மாற்றி அமைத்து நல்லது எது அப்படின்னு பார்க்கணும், கெட்டது எதுன்னு அலசி ஆராய்ஞ்சு பார்க்காம அந்த எண்ணங்களை நல்ல எண்ணம் எது கெட்ட எண்ணம் ரெண்டு எண்ணத்தை பிரித்து சீர்படுத்தணும். அது இருந்தால் கண்டிப்பாக நிச்சயம் நம்ம எண்ணிய இலக்கை அடைய முடியும். அதே போலவே வாழ்க்கை அமையும் அப்படிங்கிறத நான் மறுபடியும் சொல்லிக்கிறேன். உன் மனம் என்னவாக நினைக்கிறதோ நீ அதுவாகவே மாறுவாய். இது பகவத்கீதையில் சொல்லுது. இவராக பார்க்கும்போது நமது சிந்தனையும் எண்ணங்களும் நன்மையாக நோக்கிடும்போது வன்மையான நிலை மாறி மென்மையான நிலை உருவாகும். இப்போது எடுத்துள்ள இப்பிறவி நற்கதியாக தெளிவடையும். தெய்வமே துணை இருக்கும் அப்படின்னு சொல்லி கீதையில் உள்ள உபதேசத்தை சொல்கிறேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் போகிற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கும். ஆளுங்க அதை ப்ரெஸ் பண்ணுங்கள், அப்போ உடனுக்குடன் வந்திருக்கும். நன்றி.